தாத்தா மகளும் என்னமோ பண்ணுங்க, இந்த விஷயத்துல நான் தலையிடல. போதுமா?
போதும், போங்க உள்ள.
ஆ போறேம்மா. சொன்னோம்னா ரொம்ப கோவப்படுற, பார்த்துக்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிம்மா வரேன், வாங்கப்பா போகலாம். டேய் வாய்டா, என்னால் ஈன்ட்டு பல்ல காமிச்சிட்டே இரு. என்ன பேச்சு பேசுகிறா அம்மா, இவளுக்கு தான் என்னமோ தெரிஞ்ச மாதிரி இம்புட்டு ரூல்ஸா போடுவா.
ச்சே, இந்நேரத்துக்குலாம் அந்த பிள்ளை என்கிட்ட அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கும், அது பாட்டுக்கு சிரிக்கும். என்கிட்டனா ஒரு சமத்தா இருக்கும், அழகாக நான் பார்த்துக்கிருவேன். அது பாட்டுக்கு என்கிட்டயே படுத்து தூங்கும், விளையாடிட்டே இருப்பான். அங்கே போ அங்கிட்டு நகர மாட்டான், இங்கிட்டு நகர மாட்டான். நான் பாட்டுக்கு படுத்திருந்தா நான் அங்கே உட்காந்து விளையாடிட்டு என் கூட கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவான். அவனா வந்து கணத்தை பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருப்பான். அப்படி விளையாடுற புள்ள இப்படியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாக, கஷ்டமாக இருக்கே. என்னமோ வீடை பார்க்க வெறிச்சோடி இருக்கு. எப்படி தான் அந்த வீட்டில் மனசு இருக்கிறது? ஆ என்னமோ தெரியல, அந்த பயப்பிள்ளை அவகமாக வருது, கஷ்டமாக இருக்குது ஒரு பக்கம் பார்த்தா. இன்னொரு பக்கம் அவள் படிக்க போகணும் வேலைக்கு போகணுங்கிறா. பிள்ளைய பார்த்துக்கிட்டா தானே அவள் படிக்க போவா. நம்மளும் பார்த்துக்க முடியல இந்த மனசை சொல்லிட்டாரு. அவள் என்ன பண்ணுவா? அப்புறம் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் விடுறேன்னா சொல்லிட்டு போவாங்க. ஏன் என்ன பண்ண முடியும்? இந்த மனுஷனுக்கு ஆளாகிறதா இல்லை எந்த பக்கம் என்ன தான் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இந்த மனுஷனை விட்டு நம்ம போய் தொலைய முடியாது. ஐயோ கடவுளே, மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. பாவம் பிள்ளை, நான் பார்த்துக்க மாட்டேன்னு அவன் நினச்சாலே என்ன மிச்ச கஷ்டமாக இருக்கு ஒரு பக்கம். ஏன் ஏன் அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு? அதை ஏன் சீலா கேட்குற? ஒரு பக்கம் சோனி பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு, இன்னொரு பக்கம் இந்த அஞ்சு பிரச்சனை. என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. யோசிச்சு யோசிச்சு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. இந்த பேரன் அவன் பாட்டுக்கு சமத்தா என்கிட்ட விளையாடிட்டு இருப்பான், சேட்டையே பண்ண மாட்டான். உனக்கே தெரியும்ல, எந்த நேரம் பார்த்தாலும் என்கிட்ட தானே விளையாடிட்டு கிடப்பான். ஆ படுத்திருந்தனாலும் சமத்தா உட்காந்துருப்பான், விளையாடுவான், அவனையும் படுத்துக்குவான். இப்படியெல்லாம் விளையாடிட்டு இருப்போம்ல ரெண்டு பேரும். இப்போ வீடை பாரு வெறிச்சோடி இருக்குமா, என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ வயித்தெரிச்சலாக வருது, என்னடா இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு. அங்கிட்ட ஒரு பக்கம் அப்படின்னா எங்கிட்ட அஞ்சு ஒரு பக்கம். அவன் நாத்தனா ஃபோன் பண்ணி அஞ்சு அவ்வளோ பேச்சு பேசுகிறா. என்னதான் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. எல்லா பிள்ளைகளை பற்றி இவ்வளோ கஷ்டமா? யாரால தான்? எல்லாம் உங்கள் மாமாவால் தான்மா, மற்றபடி யாராலையும் நம்ம யாரையும் குறைலாம் சொல்ல முடியாது ஷீலா. ஓ, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நினச்சி தான் இப்போ நீங்கள் அழுதுட்டு உட்காந்துருக்கீங்களா? அதான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனதான் இப்போ கவலையாக இருக்கா உங்களுக்கு? ஆமாம்மா, கைக்குள்ளேயே இருக்குங்க. இப்போ பாரேன், ரெண்டு பேரையும் நினச்சி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஷீலா. வேற என்ன கவலை சொல்லு? எல்லாரும் நம்மளோட ஒட்டுமையாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்படி பிள்ளையை தூக்கிட்டு போனது கொஞ்சம் கஷ்டமாக தாம்மா இருக்குது. ஓ சரிங்கத்த, சரி. என்னடி என்னமோ கேட்க பார்க்க வந்த, கேள்வி கேட்டுட்டு நீ பாட்டுக்கு சரின்னு கிளம்புற. சொல்லுமா, என்ன கேட்க வந்த? இல்லை ஒன்றும் இல்லை, சொல்லு சீலா. சரி, உங்களுக்கு மூத்த பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்காரே, ஞாபகம் இருக்கா மூத்த பிள்ளைய? என்ன பேசுகிற நீ? மூத்த பிள்ளை ஞாபகம் இருக்காவா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் மாதிரி வராதுமா எனக்கு. ஞாபகம் இருக்கான்னா இப்படி கேட்குற? ஆ சீலா, என்ன பேச்சு சீலா? எனக்கு அவன் தானே சீலா ஃபஸ்ட்டு, அவனுக்கு அப்புறம் தான் சீலா இவனும் எல்லாம். நீ என்ன நீ இப்படி எல்லாமா கேட்ப? ஐயோ எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பெரிய பிள்ளையே ஞாபகம் இருக்கா என்னன்னோன்னு எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. என்னத்துக்குடி இப்படி கேட்குற? இல்லத்த, சும்மா தான் கேட்டேன். மற்றவங்க எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கிய, உங்கள் பெரிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரே ஞாபகம் இல்லையே. அவரே ஆஃபீஸ் வேலை விஷயமா வெளியூருக்கு போய் 10 நாள் ஆச்சத்த. ஒரு நாளாவது ஃபோன் பண்ணி என்ன தம்பி நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாப்பா, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிங்களா அத்தை? அவர் எவ்வளோ நொந்து போகிறார் தெரியுமா? எங்கள் அம்மா ஒரு வார்த்தை கூட என்னை கேட்கல ஷீலா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய நினச்சி தான் அழுகிறீங்களே தவிர அவரை நினச்சி கவலையே படலத்த. அப்புறம் என் பிள்ளைக்கு 2 நாளாக காய்ச்சல் அடிக்குது. ஆ, ஒரு வாரத்தை காய்ச்சல் குறைஞ்சிருக்காமான்னு கேட்டீங்களா? கேட்டீங்களா அத்தை? நேற்று தான் நான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டு வந்தேன். ஆஸ்பத்திரி போனியம்மா, காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சா, இப்போ எப்படி இருக்குது பாப்பாக்கு, பரவாயில்லையாம்மான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா அத்தை? சொல்லுங்கள், ஒரு வார்த்தை கேட்டீங்களா? ஏன் கேட்கலத்த? ஏன் கேட்கல? உங்களுக்கு என்ன என் புருஷனோ என் பிள்ளையோ ஞாபகம் இல்லைல்ல? சொல்லுங்கள், ஞாபகம் இல்லைல்ல? அந்த பொண்ணையும் அந்த பிள்ளையும் தான் ஞாபகம் இருக்குது, அப்படிதானத்த? நீங்கள் நடந்துக்கிறத பார்த்தா அப்படிதான் நினைக்கிறேன். என் பிள்ளைக்கு காய்ச்சல் கொதிக்குது அப்படியே. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன். ஒரு வார்த்தை வந்து அந்த பிள்ளைய காலையிலேருந்து பார்த்தீங்களா? சொல்லுங்க அத்தை. பேரனை மட்டும் கொஞ்சிறேன், என்னால் அவனை விட்டுட்டு இருக்க முடியல, என்கிட்ட விளாடுவான் பண்ண. என் பிள்ளை மட்டும் உங்ககிட்ட விளாடலையா? ஏன்னா என் பிள்ளை மேலே பாசம் இருந்தால் தானே அத்தை. சொல்லுங்கள், பாசம் இருந்தால் தானே. பரவாயில்லைங்க அத்தை, பரவாயில்ல. என் பிள்ளையோ என் புருஷனோ உங்களுக்கு பிடிக்காது தானே? சரி விடுங்க அத்தை, தப்பு தான். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுத்த, அதனால தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் அழுகிறத பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுச்சு, அதுக்காக தான் இது மாதிரி கேட்டுட்டேன். மன்னிச்சிடுங்க தப்பாக பேசியிருந்தா.
ஏய் நிறுத்தடி, வாய முறி. என்னடி பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற? நீ இப்படி கேட்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு நீ பேசுறதெல்லாம் கேட்டா பார்த்தாவே. எம்மாடி இப்படியா பேசுவ?
ஏண்டி எனக்கு அவன் வரமா வரமா தவமா தவமா இருந்து பெத்த பிள்ளடி. 2-3 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தேன், அதுக்கப்புறம் பிறந்த பிள்ளடி அவன். என்னடி நீ இப்படி கேட்குற? நான் வெளியூருக்கு தானே வேலைக்கு போயிருக்கேன், 10 நாள் கழிச்சு வந்துருவான்னு தாண்டி நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ இப்படி கேட்பேன்னு நினைக்கவே இல்லை நான். என் பிள்ளை அப்படி சொன்னானா? எங்கள் அம்மா என்கிட்ட ஃபோன் பேசலை, எங்கள் அம்மா என்கிட்ட கேட்கல, நல்லா இருக்கேன்னு கூட கேட்கல, சாப்பிட்டேன்னு கேட்கல சொன்னானா? அட கடவுளே, நான் இந்த பிரச்சனை இதில் இருந்துட்டேம்மா. என் பிள்ளைக்கு காய்ச்சல்னு எனக்கு தெரியும். ஆனால் காலையில் நீ இங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைய போய் நான் தொட்டு பார்த்தேனே, காய்ச்சல் குறைவாக தானே இருந்துச்சு. சரி குறைவாக தானே இருக்குன்னு தாண்டி நான் விட்டுட்டேன். இப்போ காய்ச்சல் கொதிக்குதா? என்ன சீலா என்னைய போய் தப்பாக எடுத்துட்ட? உங்கள் மாமண்ண கூட அப்படி இப்படின்னு இருப்பாருமா, நான் அப்படியெல்லாம் இருந்தது இல்லைம்மா. இல்லத்த நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க சரிங்களா? சொல்லுங்க அத்தை, இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தாங்க தெரியும். கொஞ்சம் கூட என் பிள்ளைய யாரும் கண்டுக்கிற மாட்டீங்களே அப்படின்னுட்டு. இந்த வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கீங்க, அஞ்சு இருக்குல்ல, அஞ்சு வந்துச்சே கொஞ்சமாவது எப்போ பார்த்தாலும் வந்தாலும் சோனியோட பிள்ளையை மட்டும் கேட்கும், சோனி பிள்ளையை மட்டும் பார்க்கும். என் பிள்ளை அத்தை அத்தைன்ட்டு போனாலும் லைட்டாக கூட ஒரு கொஞ்சம் கூட கொஞ்சாது. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் என் பிள்ளைன்னா என்ன ஒன்றுச்சி? என் பிள்ளை உங்ககிட்ட பாசமாக இல்லையா சொல்லுங்கள்? என் பிள்ளைங்க தானே அவ்வளோ பாசமாக இருக்கும், அதுவும் தானே உங்ககிட்ட நல்லா பழகும். அதை மட்டும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஆ அவர் மாமா கூட என் பிள்ளை தாத்தா தாத்தான்னு உசுர விடும்ல, ஒரு வார்த்தை காய்ச்சல் எப்படிமா இருக்கு, குறைஞ்சிருக்கா, என்ன ஏதுன்னு கேட்டாரா? சொல்லுங்க சொல்லுங்க அத்தை, கேட்டாரா? சீலா தப்பாக நினைக்காதம்மா, நாங்கள்லாம் அப்படி நினைக்கவே மாட்டோம் சரியா? நிஜமாக சொல்கிறேன், நாங்கள் அப்படி நினைக்க மாட்டோமா சீலா, தப்பாக நினைக்காத. ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் பிள்ளை தான் மொத மயன் எனக்கு பிறந்த பிள்ளை, அவனை விட்டுட்டா நான் ஐயோ பரவாயில்லைங்க சரி விடுங்க. பிள்ளை எப்படி இருக்கு? வா ஆட்டோ வர சொல்லு, தூக்கிட்டு போ ஆஸ்பத்திரிக்கு. நானும் காலையில் தொட்டு தாண்டி பார்த்தேன். ஏன்டி எனக்கு இப்படி தப்பாக நினைக்கிற? காலைல தொட்டு பார்த்ததுக்கு கொஞ்சம் காய்ச்சல் குறைவாக இருந்துச்சுடி, சரி குறைஞ்சிருச்சுன்னு நான் நினச்சேன். உனக்கு தெரியாது சீலா, நீ அடுப்படியில் இருந்த, நான் போய் தொட்டு பார்க்கும்போது நீ அடுப்படியில் இருந்த, அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் நான் தொட்டு பார்த்தது? உடனே நான் பார்க்கல வைக்கலன்னு சொல்லாத சரியா? ஆ அருணுக்கிட்ட கூட பேசு, நேற்று கேட்டேன், உன்கிட்ட தான் கேட்கல, அண்ணன்கிட்ட பேசுனியாடா நல்லா இருக்கானாவான்னு கேட்டேன். பேசினேமா நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்னான். அவன் நாளைக்கு நாள் கழிச்சு வந்துடுவான்னு நினச்சேன். நிஜமா நாளைக்கு நாள் கழிச்சு வந்துடுவான்னு நினச்சிதாம்மா நான் சொல்லலை. நீ ஏன் அப்படி தப்பாக நினச்சிக்கிற? என்ன போய் அத்தை நான் என்ன அப்படிப்பட்டவளா என்ன சொல்லுமா, அப்படிப்பட்டவளா? இல்லத்த எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு என் மேலேயோ என் புருஷன் மேலேயோ என் பிள்ளை மேலேயோ உங்களுக்கு பாசங்கிறதே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும் த. உங்களுக்கு முக்கியம் யார் அப்படின்னா அவங்க தான் உங்களுக்கு முக்கியம்.
ஷீலா, அப்படி மட்டும் சொல்லாதம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லை தெரியுமா? எனக்கு எப்போவுமே மூத்த பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும். என்னம்மா நீ இப்படி பிரச்சனையாக இருக்கவும் அவங்கள பற்றி யோசிச்சேன்னு சொன்னா நீ என்னமோ அதை பெருசாக எடுத்துக்கிட்டு சொல்கிற. ஏம்மா, அவங்க அப்படி கோச்சிட்டு போயிட்டாங்க, அவ வாழ்க்கை அப்படி இருக்கு, அதனால அவங்கள நினச்சி நான் கவலைப்பட்டுக்கிட்டு உங்ககிட்ட சொன்னா இதை போய் நீ பெருசாக எடுத்துக்கிட்டு பிள்ளைய கூட கவனிக்கல, அவரை கூட கேட்கல அப்படி இப்படின்னு சொல்கிறியேம்மா. இதெல்லாம் தப்பா தானம்மா? ஏம்மா அப்படி பண்ணுற? இல்லை அத்தை, நீங்களாக இருந்தாலும் சரி, மாமாவாக இருந்தாலும் சரி, அஞ்சுவாக இருந்தாலும் சரி, ஏன் அருண் கூட யாருமே எங்களை பற்றி கவலைப்படவே இல்லத்த. என் வீட்டுக்காரை பற்றி கவலைப்படவே இல்லை. அவர் எங்கே போனால் என்ன வந்தா என்னங்கிற மாதிரி தான் எல்லாரும் இருக்கீங்க. சரி, என் பொண்ணுக்கு காய்ச்சல் அடிக்குது, நான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகணும். வர முடிஞ்சால் வருவேன், இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் போயிடுவேன் அத்தை. ஷீலா, ஏன் அப்படி சொல்கிற? நானும் கூட வரேன்டி, ஆட்டோ வர சொல்லு, ரெண்டு பேருமா தூக்கிட்டு போயிட்டு வருவோம். ஏன் அங்கே போகிற? இங்கே இரு, அங்கே வசதி பத்தாது, பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி இருப்ப? கொஞ்சம் முடியலன்னா கூட தூக்கிட்டு ஓடத்துக்கு முடியாதுல்ல. இங்கே இருந்தீன்னா நம்ம டக்குன்னு கொண்டு போய் காமிக்கலாம். அங்கே போவேனா, நீ இரு, நானும் கூட வரேன், சரியா? பரவாயில்ல அத்தை, அங்கேயும் ஆட்டோ கூப்பிட்டா வரும். அங்கேயும் அரை மணி நேரத்தில் போயிடலாம். என்ன இங்கே 10 நிமிஷத்தில் போகிறோன்னா அங்கே அரை மணி நேரம் ஆகும், அதுதான் வித்தியாசம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா பார்த்துக்கும், காது தான் கேட்காது, அதை நல்லா பார்த்துக்கும் அத்தை. நான் அப்படியே போனாலும் போயிடுவேன். ஏன் ஷீலா அப்படி புரிஞ்சுக்காம பேசுகிற? என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் யாரையுமே ஒசத்தியாகவும் நினைக்க மாட்டேன், கீழே இறக்கியும் வைக்க மாட்டேன். உனக்கே தெரியும்ல, 3 பிள்ளை 3 கண்ணாக தான் பார்க்குறேன்னு. ஏன் அப்படி பேசுகிற? எனக்கு என்னமோ அப்படி தெரியவே இல்லை, அதனால மட்டும்தான் நான் அப்படி பேசுகிறேன், சரிங்களா? பரவாயில்லைங்க நீங்கள் மற்றவங்களே நினச்சிட்டு இருங்க, அவரை நினைக்க வேணாம். எப்போவும் நாங்கள் நல்லா இருப்போம் தான். சரி, நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஷீலா, சொல்கிறத கேட்க மாட்டியா? இருடி, நானும் கூட வரேன். இல்லை அத்தை, வேண்டாம், நீங்கள் ஏன் என் கூட வரீங்க? வேணாம் வேணாம், புரிஞ்சுக்காம போகிறேன் போகிறேன்ட்டே இருக்க. சொல்கிற இல்லை இவ்வளோ தூரம். இல்லை வேணாம். என்ன இவ, நான் அந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு நான் இருக்கேன், இவ வந்து என்னடான்னா இப்படி சொல்லிட்டு போறா. நம்ம என்னமோ அவனை நினைக்காத மாதிரியும் பிள்ளைய போய் பார்க்காத மாதிரியும் கவனிக்காத மாதிரியும் உள்ள பேசுகிறா. ஐயோ, நம்ம ஒன்று நினச்சிட்டு இருந்தா இந்த இங்கிட்டு இந்த மாதிரி வேற நடக்குதா? எதுக்கு தான் ஆளாகிறதுன்னு சத்தியமாக புரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனுஷனால தான். ஆனால் அவர் எதை பற்றியுமே நினச்சிக்க மாட்டேங்கிறாரு. நாம தான் கிடந்து தவியாக தவிச்சிட்டு புலம்பிட்டு இருக்கோம் இப்போ பார்த்தா. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையிழுத்து. இவ வேற இப்போ கோச்சிட்டு போறா. அவன் பெரியவன் வந்து அவன் வேற என்ன கற்று கத்த போறானோ தெரியலையே.